என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
துத்திப்பட்டு ஊராட்சியில் தேசிய நூலக வார விழா ஊராட்சி மன்ற தலைவர் சுவிதா கணேஷ் தலைமையேற்று நடத்தினார். திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் ஒன்றியம் ஆம்பூர் அடுத்த துத்திப்பட்டு ஊராட்சியில் தேசிய நூலக வார விழா கொண்டாடப்பட்டது. இதில் ஊராட்சி மன்ற தலைவர் சுவிதா கணேஷ் தலைமையேற்று நடத்தினார். முன்னிலை கிளேமான் மாவட்ட ஆணைக்குழு அலுவலர், வரவேற்பு உரை ரா அன்பழகன், நூலகர் சிறப்பு அழைப்பாளர் மாதனூர் ஒன்றிய குழு துணைத் தலைவர் சாந்தி சீனிவாசன் மற்றும் திமுக மாதனூர் மத்திய ஒன்றிய செயலாளர் எம் டி சீனிவாசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் விஜய், ஊராட்சி மன்ற செயலாளர் பாலகிருஷ்ணன், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் குமரேசன், அண்ணாதுரை, தம்பிதுரை, ஊர் பெரியோர்கள் செல்வம், சீனிவாசன், முரளிராஜா மற்றும் திமுக கழக பேச்சாளர் பாரதிதாசன் ஆகியோர் பங்கேற்றனர். இதில் ஊராட்சி முழுவதும் உள்ள கஞ்சாம்பள்ளி நடுநிலைப்பள்ளி, அரசு நடுநிலைப்பள்ளி, ஐஏஎஸ்சி அரசு துவக்கப்பள்ளி, எவரெஸ்ட் தனியார் துவக்கப்பள்ளி ஆகிய மாணவ மாணவியர் இந்நிகழ்வில் நூலக வார விழாவில் பங்கேற்று உடனிருந்தனர். இதில் ஊராட்சி முழுவதும் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் சுமார் இருநூற்றி ஐம்பது பள்ளி மாணவ மாணவியர் நூலக வாசகர்களாக ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக இணைந்துள்ளனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.